விநாயகா புத்தி விநாயகா பால விநாயகா வல்லப விநாயகா வரம் தரும் விநாயகா விக்னராஜாய நமோ நமக. சிவாக நமோ ஹஸ்தக தாமர கருண விளம்பர சூஸ்திர வாமர ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த தமிழ் புத்தாண்டு தைப்பொங்கல் திருநாளிலே மகா கணபதி ஹோமம் செய்கின்றோம். மகா கணபதி ஹோமம் செய்கின்றோம். நம்முடைய ஆலய திருப்பணிக்காகவும் அது மட்டும் இல்லாமல் வருகின்ற பக்தர்களுக்கு எல்லா வரத்தையும் பகவான் தரணும்னு சொல்லி தான் இந்த நாற்பத்தி நாள் கணபதி ஹோமம் செய்கின்றோம். வருகின்ற பக்தர்கள் அவங்களுடைய எண்ணெய சிந்தனைகள் வராங்க ஆலயத்துக்கு. அம்மா எனக்கு குழந்தை பாக்கி இல்லை அம்மா, அம்மா எனக்கு திருமணம் தடையாக இருக்குது, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், ராமேஸ்வரம் போனேன், காசிக்கு போனேன், காளஹஸ்திக்கு போனேன்னு சொல்லிட்டு தான் எல்லாம் வராங்க. ஆனால் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகலை, அதுதான் ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வரிசையில் நம்ம நிற்கிறோம். ஏழை பணக்காரன் விஐபி தரிசனம் அப்படின்னு சொல்லி சாமி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் விலையாக்கிட்டாங்க. விலையாக்கியாச்சு, பகவானை விலையாக்கி உட்காரச்சிட்டாங்க. ஐநூறுரூவா கொடுத்தா முன்ன பார்க்கலாம், ஆயிரரூவா கொடுத்தா உள்ளே போய் பார்க்கலாம், ஐயாயிரம் கொடுத்தா லெவலில் சாமி தொடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி எல்லாமே ஆன்மீகமே விலை போயிட்டுருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் தான் பார்த்தீங்கன்னா தவறு சொல்லல, எல்லா ஒரு இதுலேயும் தவறுகள் நடக்குது இல்லைன்னு சொல்லல. இன்றைக்கி ஆன்மீகத்தில் தான் பார்த்தீங்கன்னா திருட்டுகள் நடக்குது. ஆலயத்தில் தான் தெய்வத்தையே தூக்கிட்டு போயிடுறாங்க, சிலையே தூக்கிட்டு போயிடுறாங்க, நாயகரை தூக்கிட்டு போயிடுறாங்க, ஆலயத்தில் இருக்கிற பொருளை தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன ஒரு அர்த்தம்? இறைவன் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு வழியில் அந்த தவறுகளை செய்கிறாங்க. எதனால் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு சொல்கிறேன்னா, ஆன்மீக வழிபாடு விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் எப்படி கும்பிட்டாலும் நீ பாலால் அபிஷேகம் பண்ணாலும் நமக்கு செய்கின்ற எண்ணங்கள் செயல்கள் சொல்லுவாங்க இல்லையா, சர்க்கரை பொங்கல் போல் தித்திப்பாக இருக்குன்னா சர்க்கரை பொங்கல் எப்படி வைக்க முடியும்? அரிசி வெல்லம் நெய் இல்லையா, தண்ணீர் ஊற்றி பால் ஊற்றி அடுப்பற்ற வச்சா தான் பொங்கல் ஆகுது. அதுபோல் அந்த சுவையை நம்ம பார்க்குறோம். அப்போ சில கஷ்டங்கள் பட்டாதான் சில வகையான பிரச்சனைகள் இல்லல்கள் எல்லாம் பட்டு தான் உலகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க தான், எல்லாருமே சில வேதனைகள் பட்டவங்க தான். அப்படி இருக்குங்க இறைவனை நோக்கி வராங்க. ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சரிசமமாக நினச்சி, இப்போ நம்மளுடைய ஆலயத்தெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கருவறையில் தொண்டு செய்யலாம். நீ ஐநூறுரூவா கொடுத்தா தான் கருவறைக்குள்ள விடுவேன், நூறுரூபா தான் கொடுத்தா தான் நான் உள்ள கருவறைக்குள்ள விடுவேன், பத்து ரூபா கொடுத்தா தான் சாமி வர விடுவேன்னு சொல்லலாம் கிடையாது. செவ்வாடை அணிந்து கொண்டு காய்வுடை அணிந்து கொண்டு பக்தர்கள் வந்தால் பரிசுத்தமாக வந்து வந்தால் நம்ம கருவறையில் வந்து அவங்களே குங்கும அர்ச்சனைகள் பண்ணுறாங்க, வில்வ அர்ச்சனைகள் பண்ணுறாங்க. பகவான் பொதுவானவன், காற்று எனக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லா விஷயம் தெரியும், நான் முத்தி பெற்றுட்டேன், நல்லா ஞானி, நாங்களாம் எல்லா தெய்வமும் என்கிட்ட உட்காந்துருக்குன்னு சொல்லலாம். யார்கிட்டையும் யாரும் உட்கார்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. எத்தனை தான் பிரபஞ்சம் படித்தாலும், எத்தனை தான் வித்தைகள் கற்றாலும், எது பண்ணாலும் சொல்கிறாங்க இல்லையா, உலகத்தில் இறப்புங்கிறது ஒன்று இருக்குது. அதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. எல்லாருமே மந்திரதந்திரம், எவ்வளோ பொய் பேசினாலும் எவ்வளோ இது பண்ணாலும் உண்மை சொன்னாலும் எல்லாருமே எல்லா மக்களுமே நல்லவங்க செஞ்சவங்களும் போய் தான் ஆகணும், தீய செஞ்சவங்களும் ஒரு நாளைக்கு இருந்து தான் ஆகணும். ஆனால் என்ன காலகட்டம் அதை புரிஞ்சுக்குங்க. ஏன் இந்த அருமையான நாளில் புத்தாண்டில் ஏன் உங்கள்கிட்ட இந்த வார்த்தை சொல்கிறோம் அப்படின்னா, பொய்கை பண்டிகை வந்தது, வருஷம் வருஷம் பொய்கை பண்டிகை வருது, வருஷம் வருஷம் தை ஒன்று வருது. ஆனால் மக்களுடைய சில மாற்றங்கள் இல்லை. அதே எண்ணம், அதே சிந்தனை, அதே புத்தி எல்லாமே வந்து உலகத்தில் வந்து என்ன பேச்சுக்கு தான் இருக்கும் இல்லையே, செயலில் இருக்க மாட்டேங்குது. பேச்சு தான் உபதேசம், அடுத்தவங்களுக்கு உபதேசம் சொல்லலாம் இல்லையா, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி யாரும் பண்ணுறதில்லை. அதனால் யாரையும் மனசு நோக்கும்படி பேசாத இருப்பதே பெரிய பொங்கல், தினம் தினம் பொங்கல். யாரையும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இன்பமாக வச்சுக்கணும், அதுதான் சக்கரை பொங்கல். இன்பமாக இருந்தாவே எனக்கு சக்கரையே திங்க வேணாம்பா, அப்பா எங்கள் வீட்டுக்காரரு எனக்கு அப்படியே அன்பாக பேசிட்டாரு, என் அண்ணன் அன்பாக பேசிட்டாங்க, என் மனைவி அன்பாக என்கிட்ட நடந்துக்கிறா, உண்டா இல்லையா, சிரிக்கிறா, என்கிட்ட கோச்சிக்காத வாழ்கிறா. இல்லத்தில் நம்ம சேர்ந்து ஒற்றுமையாக இந்த காலங்கள் செஞ்ச இந்த காலத்தில் ஆயுளோட ஆரோக்கியத்தோட இறைவனோட அருளோட நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், சௌபாக்கியமாக எல்லாம் இருக்கணும், லட்சுமணாஷ்டம் கிடைக்கணும். ஆனால் தினம் தினம் சக்கரை பொங்கல் சாப்பிடலாம். அது எப்படி தினம் தினம் சக்கரை பொங்கல் சாப்பிட்லாம்? தண்ணி ஊற்றாமல், அடுப்பத்தை வைக்காத, தண்ணி ஊற்றாமல், சர்க்கரையை வெல்லம் போடாமே சந்தோஷமாக வாழ்கிறது என்னன்னா, சிரிப்பு ஒன்று, அன்பு ஒன்று, பிடிவாதம் கோபம் தாபம் எல்லாம் விட்டுட்டு இருக்கிற காலத்தில் நீங்களும் சந்தோஷமாக வச்சுருங்க, நீங்கள் சந்தோஷமாக வச்சுருங்க, கூட இருக்கவங்களும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதனால் எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள வழிவருத்தங்கள் இருக்குது. அம்மாவுக்கு தெரியாதா? உங்களுக்கா என்ன தெரியும்? என் வேலை எனக்கு என்ன தெரியும்? என் குடும்ப கஷ்டம் என்ன தெரியும் இல்லையா? நிறைய பேர் அப்படி தான் ஆலயத்துக்கு வராங்க. என் ஒன்று நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
என் வீட்டில் நடக்கிற பற்றி கஷ்டத்தை உங்களுக்கு யாராவது சொல்ல முடியுமா? புரிஞ்சுக்க முடியுமா? உணர முடியுமா? எனக்கு தான் அந்த வழி தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எல்லாமே எல்லாரும் அறிஞ்சவங்க தான், இந்த உலகத்தில் புரிஞ்சவங்க தான், யாரும் புரியாதவங்க கிடையாது. இருந்தாலும் அன்னன்னைய பிரச்சனைங்க நான் சொல்லிருக்கிறேன், ஆரம்பத்துலேருந்து சொல்லிருக்கிறேன், ஒரு குப்பையை போல். ஏன்னா இப்போ ஒரு இறந்தவங்க கூட என்ன பண்ணுறோம், மூணு நாள் தான், மூணு நாள் என்ன பண்ணுறோம், அவன் கறி சோறு இருக்கிறான், என்ன இல்லையா? கறி சோறு இருக்கிறான், துக்கம் போச்சு. அப்படிங்கும்போது உயிருக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. உயிர் தான் பெரிய மிகப்பெரிய பொக்கிஷமே. காடு வீடு வாசல் பணம் காசு எல்லாமே நம்ம எதுவுமே கொண்டு போகிறதில்ல. சந்தோஷமாக வாழுங்க. நிரந்தரம் உங்கள் இல்லத்துலலாம் சக்கரை பொங்கல் பொங்கிட்டே இருக்கணும். சக்கரை பொங்கல்லாம் என்ன? இன்பம் என்கின்ற சிரிப்பு, சிரிக்கணும். நீங்களும் சிரிங்க, மற்றவங்களும் சிரிக்க வைங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.